வணக்கம் நண்பர்களே, இது Smart Investor Official. நம்மள பல பேர் கடினமாக உழைக்கிறோம், பணத்தை சேமிக்கிறோம். ஆனால் அந்த பணத்தை இப்போ நமக்காக உழைக்க வைக்கிற நேரம் தாங்க இது. உங்களோட பணத்தை வெறும் பீரோலையோ அல்லது சாதாரண சேமிப்பு கணக்கிலேயே வச்சிருக்கிறது உண்மையிலேயே உங்களோட பணத்தினோட மதிப்பு நீங்களே குறைக்கிறதா தான் அர்த்தம். இன்னைக்கு வீடியோவில் 2026 ஒரு சாமானிய மனிதன் எப்படி மிகச்சிறந்த முதலீடுகளை செஞ்சு நிதி சுதந்திரத்தை அடையலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு 5 படிநிலைகள் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஏதோ ஒரு பகுதி உங்களோட வாழ்க்கையை மாற்றும்னு நான் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பங்குச்சந்தையில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, பங்குச்சந்தை எப்படி இயங்குது, எஸ்ஐபியில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அது எந்த மாதிரி வேலை செய்யுது, எப்படியெல்லாம் நீங்கள் லாபம் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொறுமையாக நீங்கள் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு ஸ்டாக்ஸ் பற்றி பார்ப்போங்க. ஒரு பெரிய நிறுவனம் தன்னோட தொழிலை விரிவுபடுத்த பெருமளவு பணம் தேவைப்படும் போது அந்த தொகையை சிறு சிறு பகுதிகளாக பிரிக்கும். இதில் ஒரு பகுதியை நீங்கள் வாங்கினா அந்த நிறுவனத்துக்கு ஒரு சிறு பகுதிக்கு நீங்கள் உரிமையாளராக ஆகிறீங்க, அதாவது ஷேர் ஹோல்டருங்க. இது எப்படி இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு காய்கறி சந்தை போல தான். ஆனால் இங்கே காய்கறிகளுக்கு பதிலாக நிறுவனங்களோட பங்கை விற்கிறாங்க. ஒரு நிறுவனம் நல்ல லாபம் ஈட்டும் போது அந்த நிறுவனத்தினோட பங்குகளை வாங்க அதிக பேர் வருவாங்க. அப்போ அதனோட விலையும் உயரும். நீங்க வாங்கிய விலையை விட அதிக விலைக்கு விற்கும் போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நிறுவனம் நஷ்டம் அடைஞ்சாலோ அல்லது சந்தையில மந்த நிலை ஏற்பட்டாலோ பங்கினோட விலை குறையலாம். நீங்க பங்குகள்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த ஒரு கம்பெனி நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குது, எந்த கம்பெனியில கடன் இல்லாம இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெளிவா அலசி ஆராய்ஞ்சுதாங்க இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரிலையன்ஸ், டைட்டன் இந்த மாதிரியான கம்பெனிகள்ல எல்லாம் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். நீங்கள் ஏன் வந்துட்டு இதில் முதலீடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வங்கியில் கிடைக்கிற வட்டி விகிதத்தை விட நீண்ட கால அடிப்படையில் பங்குச்சந்தை அதிக லாபம் தரக்கூடியதுங்க. டிவைடண்ட்டுங்க. நிறுவனம் ஈட்டும் லாபத்தில் ஒரு பகுதியை முதலீட்டாளர்களுக்கு பிரித்து கொடுத்துரும். பங்குச்சந்தையில் லாபம் இருப்பது போலவே நஷ்டம் ஏற்படும் அபாயமும் இருக்கு. ஸோ நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு தான் இந்த முதலீட்டில் இறங்கணும். இப்போ எஸ்ஐபி பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எஸ்ஐபிங்கிறது ஒரு ஸ்கீம் கிடையாது, அது ஒரு முதலீடு செய்கிற முறை தாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு தேவையான அரிசியை மொத்தமாக விலை கொடுத்து வாங்குறது லம்சம். அதே அரிசியை மாதம் மாதம் 5 கிலோவாக வாங்குறது எஸ்ஐபி. மியூச்சுவல் ஃபண்டில் இப்படி மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்யறதுக்கு பேர் தான் எஸ்ஐபிங்க. எஸ்ஐபி எப்படி வேலை செய்யுதுன்னா, நீங்கள் எஸ்ஐபி ஆரம்பித்ததும் நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு யூனிட்ஸ் தருவாங்க. மார்க்கெட் ஏறி இருக்கும்போது உங்களுக்கு கம்மியான யூனிட்ஸ் கிடைக்கும். மார்க்கெட் இறங்கி இருக்கும்போது அதே பணத்துக்கு அதிகமான யூனிட்ஸ் கிடைக்கும். இதனால என்ன லாபம்னா, நீங்கள் நீண்ட காலத்தில் முதலீடு செய்யும்போது உங்களோட சராசரி வாங்குதல் விலை, அதாவது ஆவரேஜ் காஸ்ட் குறைஞ்சிருங்க. இதைத்தான் ருப்பி காஸ்ட் ஆவரேஜிங்னு சொல்லுவாங்க.
இதோட 3 சூப்பர் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிசிப்ளின்ங்க. மாதம் 5ஆம் தேதி ஆனால் ஆட்டோமேட்டிக்காக பேங்க்லேருந்து பணம் இன்வெஸ்ட் ஆகிடும். அதனால தேவையில்லாத செலவுகளும் குறையும். காம்பவுண்டிங், இதுதான் உலகத்தோட 8வது அதிசயம். நீங்கள் போடுற பணத்துக்கு வட்டி, அந்த வட்டிக்கு ஒரு வட்டி அப்படின்னு உங்கள் பணம் மலை மாதிரி வளருங்க. டென்ஷன் இல்லை. மார்க்கெட் என்னைக்கு ஏறுதா இறங்குதான்னு நீங்கள் ஃபோன் பார்த்துட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதையெல்லாம் வந்து ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பாரு.
இப்போ நீங்கள் எஸ்ஐபி ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்தை கவனமாக சூஸ் பண்ணணுங்க. Direct plan vs regular plan. எப்போவுமே வந்துட்டு டைரக்ட் பிளான் சூஸ் பண்ணுங்கள். ஏஜென்ட் மூலமாக போகிற ரெகுலர் பிளானில் கமிஷன் அதிகமாக இருக்கும், உங்கள் லாபமும் குறையும். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, உங்களோட பணத்தை நிர்வகிக்க மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனி எடுக்கிற கட்டம் தான் இது. இது எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளவு நல்லதுங்க. அடுத்து ஒரு சிறந்த முதலீடு வந்து index fund, flexi fund, small cap, அதை பற்றி பார்க்கலாங்க. இண்டெக்ஸ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையினோட குறியீடுகளை, அதாவது நிஃப்டி 50 இந்த மாதிரி இருக்கலாம், அதனோட அதை அப்படியே பின்தொடர்ற ஃபண்டு தான் இது. நிஃப்டி 50யில் இருக்கிற அதே 50 நிறுவனங்களில் அதே விகிதத்தில் முதலீடு செய்வோம். அதிக ரிஸ்க் எடுக்க விரும்பாத நிலையான லாபம் எதிர்பார்க்குற ஆரம்பகால முதலீட்டாளர்களுக்கு இது மிகச்சிறந்ததுன்னே சொல்லலாங்க. செலவு ரொம்ப கம்மி தான். ஸ்மால் கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா சந்தனோட மூலதனத்தில் 250வது இடத்திற்கு மேலுள்ள சிறிய நிறுவனங்களில் முதலீடு செய்யறது. வளரும் நிலையில் உள்ள நிறுவனங்களில் முதலீடு செஞ்சால் நீண்ட காலத்துக்கு மிக அதிக லாபம் தரக்கூடியது. அதிக ரிஸ்க் எடுக்க தயார்னா மற்றும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக முதலீடு செய்ய நினைப்பவங்களுக்கு இந்த ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து ரொம்பவே ஏற்றுதுங்க. சந்தை இறங்கும் போது இந்த ஃபண்டுகள் வேகமாக இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து flexi cap fund, all in one fund அப்படின்னு சொல்லலாம். ஃபண்ட் மேனேஜர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு லார்ஜு, மிட்டு, ஸ்மால் அப்படிங்கிற நிறுவனங்களுக்கு முதலீடு செஞ்சுட்டே இருப்பார் மாற்றி மாற்றி. சந்தை நிலவரத்தை பொறுத்து மேனேஜர் முதலீட்டை மாற்றிக்கிட்டே இருப்பாருங்க. ரிஸ்க் மற்றும் லாபத்தை சமமாக எதிர்பார்க்குற நடுத்தர முதலீட்டாளர்களுக்கு வந்துட்டு இந்த ஃப்ளெக்ஸி கேப் ரொம்ப சிறந்த ஒன்றுன்னே சொல்லலாம். நீங்கள் பாதுகாப்பை விரும்புனீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதிக லாபம் வேணும், ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கீங்கன்னா ஸ்மால் கேப் பக்கம் போங்க. குழப்பமே இல்லாமல் ஒரு பேலன்ஸ்டு முதலீடு வேணும்னா ஃப்ளெக்ஸி கேப் சிறந்த ஒரு தேர்வுன்னு சொல்லலாங்க. இன்னொரு விஷயம், நேரடி பங்கு முதலீடு. பங்கு சந்தைங்கிறது வந்து ஒரு சூதாட்டம் கிடையாதுங்க, அது ஒரு பிஸ்னஸ் தான். நீங்கள் ஒரு நிறுவனத்தை பங்கை வாங்கும்போது அந்த நிறுவனத்துக்கு நீங்கள் உரிமையாளராக மாறிடுறீங்க. இப்போ எந்த மாதிரியான பங்குகளை தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, விலை குறைஞ்சு அதிக ரிஸ்க் இருக்கிற பங்குகளை நீங்கள் தவிர்க்கிறது, பென்னி ஸ்டாக் அந்த மாதிரி. எதை கவனிக்கணும்னா கடன் இல்லாத நிறுவனங்கள், அப்புறம் தொடர்ந்து லாபம் ஈட்டும் நிறுவனங்களை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். பை அண்ட் ஹோல்டு அப்படிங்கிற முறையை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றணுங்க. ஏன்னா சந்தையில் மதிப்பு இறங்கும் போது பயந்து உங்களோட ஸ்டாக்ஸை வித்தரக்கூடாது. அதை ஒரு வாய்ப்பாக பார்த்து இன்னும் கூடுதலாக வாங்குங்க. அடுத்து நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கணும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு உங்களோட பணத்தை எங்கே போட்டாலுமே அது கோடிகளாக தாங்க வளரும்.
தங்கம் ஒரு சேஃப் ஹெவன். அதாவது போர் அல்லது பொருளாதார நெருக்கடி வரும்போது தங்கத்தினோட விலை அதிகரிக்கும். பணவீக்கத்தை முறியடிக்க தங்கம் உதவும். 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினா அதே அளவு தங்கத்தை இன்னைக்கு விற்றா இன்றைய பண மதிப்பு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ஈடாக இருக்குங்க. அதை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் பெரிய அளவிலான அறிவு தேவையில்லை. இப்போது ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம அதை அணுவணுவாக ஆராயணும். எந்த ஸ்டாக்ஸு சிறந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் தங்கம் வாங்குறதுக்கு இது 916 ஹால்மார்க்கா, இவ்வளோ கிராம் இருக்கா, இது எப்படி லாக்கரில் வைக்கிறது அப்படிங்கிற அறிவு மட்டும் இருந்தாலே போதுங்க. நம்மளோட இந்தியர்களுக்கு பிடிச்சமான தங்கம். ஆனால் ஆபரண தங்கமாக வாங்குறது முதலீட்டுக்கு உகந்தது அல்லங்க.
சவரைன் கோல்டு பாண்ட்ஸுங்க. இது அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற ஒரு தங்க பத்திரம்.
இதுக்கு ஆண்டுக்கு 2.5% வட்டி நிலையாக கிடைக்கும். மேலும் 8 ஆண்டுகள் கழித்து நீங்கள் விற்கும்போது வரிச்சலுகையும் இருக்குங்க. டிஜிட்டல் கோல்டு வெறும் 1 ரூபாய்க்கு கூட நீங்கள் தங்கம் வாங்கலாம். 2026 தங்கம் ஒரு பாதுகாப்பாக அரணாக உங்கள் போர்ட்போலியோவில் இருக்கணும். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியம் காரணம் இதுதாங்க. உங்களோட 6 மாத குடும்ப செலவை ஒரு தனி கணக்கில் வச்சுருங்க. திடீர் வேலை இழப்பு அல்லது மருத்துவ செலவுக்கு இது உதவும். ஒரு சிறிய விபத்தோ அல்லது நோயோ உங்களோட வாழ்நாள் சேமிப்பை கண்டிப்பாக அழிச்சிருங்க. ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் கட்டாயம் அவசியம். இதை செஞ்ச பிறகுதான் நீங்கள் வந்துட்டு முதலீட்டுக்கே வரணும். சுருக்கமாக சொன்னால் உங்கள் மொத்த பணத்தையும் ஒரே இடத்துல போடாதீங்க. Don't put all eggs in one basket. ஏன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடும்போது உங்களுக்கு லாபம் அதிகம் வரும். அது மட்டும் பத்தாது, பங்குகள், தங்கம், அவசர கால நிதி, இப்படி இன்சூரன்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் போட்டு வச்சிங்கன்னா கூட்டு வட்டினோட மதிப்பு உங்களை கோடீஸ்வரராக ஆக்கிரும் சீக்கிரமாக. ஒரு 50% மியூச்சுவல் ஃபண்டு, 20% ஸ்டாக்ஸில், 20% தங்கம், 10% அவசர கால நிதி. முதலீடுங்கிறது ஒரு பயணம். அது ஒரே நாளில் உங்களை கோடீஸ்வரராக ஆக்காது. ஆனால் சீராக செய்தால் நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் விரும்பிய நிதி சுதந்திரத்தை அடைவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு முதலீடு பற்றின விழிப்புணர்வு தேவையோ அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது smart investor Tamil official channel. Thank you.